ஒரு மரத்திலே நெடுநாளாய் ஒரு சேவல் ஒன்று வசித்து வந்தது. இதை கவனித்த நரி ஒன்று எப்படியாவது இந்த சேவலை சாப்பிட்டு விட வேண்டும் என்று நினைத்து தந்திரமாக அந்த சேவலிடம் சென்று அதை கீழே இறக்க முயற்சி செய்தது. உடனே தன்னை கடவுளினுடைய தூதுவன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி, கடவுள் என்னிடம் ஒரு செய்தியை சொன்னார், அதை உன்னிடம் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு, நான் மாமிசம் சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திட்டேன், ரொம்ப நாள் ஆயிட்டு, அதனால நீ தைரியமா கீழே இறங்கி வா அப்படின்னு கூப்பிட்டது. சற்று சுதாரித்த சேவல் நரியை பார்த்து, நீ நல்ல செய்தி சொன்னா, உனக்கு பின்னாடி ரெண்டு கரடி வருது, அதுட்டையும் சொல்லு அப்படின்னு சொல்லுச்சு. கரடி என்று கேட்ட மாத்திரத்திலே நரி ஓட்டம் பிடிச்சிருச்சு. சேவல் ரொம்ப விழிப்பா இருந்ததுனால தன்னுடைய எதிரியான நரியிடம் இருந்து எளிதாக அது தப்பித்துக் கொள்ள முடிந்தது. இன்றும் நம்முடைய வாழ்விலும் நயவஞ்சகமாய் பேசி நம்மை தன்னுடைய வலையில் சிக்க வைக்க சாத்தான் தந்திரமான சில சூழ்ச்சிகளை செய்து கொண்டு வருகிறான். அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை காத்து கொள்ளும்படி நாம் ஜாக்கிரதையாய் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சாயலில் படைக்கப்பட்ட நாம் நம்முடைய மனமும் மாமிசமும் விரும்பினவைகளின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சற்று சிந்திப்போம். பொல்லாத பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி பலவிதமான சதித்திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றான். நாம் அவைகளை அறிந்து ஜாக்கிரதையாய் விழிப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தூங்குகிறவர்களாய் அல்ல, விழித்திருக்கிறவர்களாய் காணப்படுவோம். சத்ருவினுடைய சதி திட்டங்களை தேவ பலத்தினாலே முறியடிப்போம். ஆமேன்.